கிரகங்கள் தன்னுடைய சுற்றுப்பாதையில் ஒரு ஜாதகர் ஜனிச்சால் கிரகங்கள் சுற்றி வரப்போது எப்படி இருக்கோ அப்படித்தான் வாழ்வு. அப்போ இது வந்து அப்போ நல்லவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லையா? இந்த காலசர்ப்ப தோஷம் இல்லாதவர்களுக்கு வேறு எந்த பாதிப்பும் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது. அதனால் லக்னம் தொட்டு எல்லா கோள்களும் ராகு கேதுக்களுக்குள்ளேயே அடைபட்டிருந்தால் அது ஒரு யோகமாகவும், கேது முதல் ராகு வரைக்கும் போது ஒரு தோஷமாகவும் கருதப்படுகிறது. இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், சில பேர் என்ன சொல்லுகிறார்கள், முப்பத்தைந்து வயது வரைக்கும் உனக்கு வாழ்க்கையில் எதுவும் நிச்சயம் இல்லை, பொருளாதார ரீதியாகவும் சரி மற்ற எந்த ரீதியாகவும் ஒரு முன்னேற்றமும் இருக்காது என்பதை சொல்லுகிறார்கள். உண்மையில் அப்படியா என்றால் இல்லை. சிறு வயதிலேயே பணக்கார குடும்பத்தில் வந்த